நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
இதே பூச்சாண்டி வேலையை தான் தமிழர்கள் மத்தியில் காட்டிட்டு இருக்கு இந்த ஆளும் திமுக அரசு. ஆனால் பாஜக மறைமுகம் பல வேலைகள் செய்து கொண்டிருக்கிறது ஆளும் திமுக அரசு தான். ராமேஸ்வரம் போனால் அங்கே முழுக்க முழுக்க தமிழ்நாடு மாதிரி தெரியலைங்க ராமேஸ்வரம். அங்கே பார்த்தா முழுக்க வடஇந்தியர்கள் தான். திருப்பூர் வந்து தமிழ்நாடா இல்லை வட இந்தியாவும் தெரியல. அந்த அளவுக்கு சூழல் மாறி போச்சு. அங்கே தேர்தல் வந்தால் கண்டிப்பாக வட இந்தியன் தான் தீர்மானிக்க முடியும். ஏதோ ஒரு வகையில் வந்து பிஜேபிக்கு வந்து கட்டுப்பட்டு தான் போகிறாங்க, பயந்து தான் போகிறாங்க. இரண்டு திராவிட கட்சிகள் வந்தாலுமே தமிழர்களுக்கு பயனில்லைன்னு தான் நினைக்கிறோம். தமிழ்நாட்டை எப்படி திராவிடம் வந்து தமிழர்களை ஏமாத்துதோ அதே போல தெலுங்கர்களும் சரி மலையாளிகளும் சரி இந்த கன்னடர்களை ஏமாற்றி தான் அங்கே இது பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுடைய மண் சார்ந்த இனம் சார்ந்த உணவுகள் சார்ந்த பிரச்சனையை வந்து யார் புண்படுத்த நினைச்சாலோ எதிர்த்து பேசினாலோ நாங்கள் விட மாட்டோம். தமிழர்களை வந்து அங்கே கன்னடர்களை எல்லாம் அடிச்சாக்கா அங்கே திராவிட அமைப்பு ஒருத்தன் குரல் கொடுக்க மாட்டான். தமிழர் தமிழ் உரிமைகளை வந்து அந்த எழுச்சி பெறக்கூடாது, தமிழர்கள் மத்தியில் வரக்கூடாது, தமிழ் தேசியம் எழுச்சி பெறக்கூடாது அப்படின்னு தான் தெளிவாக இருக்காங்க திராவிடனுங்க. இந்த தமிழ்நாட்டுக்கு கொடி இருக்கணுன்றதை திராவிட அமைப்பும் அமைப்புகளும் சரி அரசும் விரும்பலை. அவன் வட இந்தியர்கள் கூட்டம் கூட்டமாக வரும்போது யாருக்கும் பயப்படுறது கிடையாது. ஒரு தைரியம் வந்துட்டு அவனுக்கு. குடிக்க இன்னும் அங்கே இப்போ டாஸ்மாக் வேறு ஃப்ரீயாக எது கிடை டாஸ்மாக் கிடைக்குது, நல்லா குடிச்சிட்டு போதையில் என்ன வேணா செய்வான். அவனை கேட்க முடியாது. அவனை கேட்டாக்க காவல்துறை அடிக்கிற அளவுக்கு தான் சம்பவம் நடந்திருக்குது.
TNMEDIA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். இன்றைக்கு நமது அரங்கத்திற்கு ஆளுமை வந்திருக்காங்க கோபி ஏகாம்பரம், கர்நாடக தமிழர் பாதுகாப்பு இயக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம்ங்க.
வாக்காளர் சீர்திருத்த பட்டியல் விவகாரம், இதை வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக எதிர்க்கிறார். அவர் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்றால், இதன் மூலமாக பாஜகவை நாங்கள் தமிழகத்தில் காலூன்ற விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் சொல்றாரு. இது குறித்த அவருடைய கருத்து உங்களுடைய பார்வையில் நீங்க எப்படி சொல்றீங்க சார்?
அதாவது பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்து சொல்லிட்டு இது வந்து இதே பூச்சாண்டி வேலையை தான் தமிழர்கள் மத்தியில் காட்டிகிட்ருக்கு இந்த ஆளும் திமுக அரசு. வாக்காளர் சீர்திருத்த பட்டியல் பல மாநிலங்களில், குறிப்பாக நாங்கள் வாழும் கர்நாடகத்திலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாக்காளர் சீர்திருத்தம் அப்பப்போ செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பயம்னாக்கா இவங்க வந்து வாக்காளர்கள் பட்டியலே வந்து நிறைய பேர் இவங்களுக்கு சாதகமானவர்களை வந்து வைத்துக்கொண்டு நிறைய பேர் வாக்காளர் நீக்கி அந்த வேலையை தி திமுக வந்து மாவட்டம் வரையும் அந்த வேலையை செஞ்சுட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் வாக்காளர் சீர்திருத்தம் செஞ்சாக்கா திமுக தான் அடி, அவங்களுக்கு பயம் வருது, அச்ச உணர்வு வருது. ஏன்னா அதில் வந்து இந்த ஏமாற்று வேலைகள்லாம் செய்ய முடியாது இல்லையா, விஞ்ஞான ரீதியாக திருட்டு வேலைகள்லாம் திமுக தான் செய்யும். அதனால் அவங்களுக்கு ஏற்கனவே அந்த அச்ச உணர்வு இருக்குது. ஏன் வாக்காளர் சீர்திருத்தப்பட்டு செய்யணும், அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்களுக்கு அதை செய்ய வேண்டியது தானே.
பாஜக உள்ளே வந்துடும் உள்ளே வந்துடும் சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டு, ஆனால் பாஜக மறைமுகம் பல வேலைகள் செய்து கொண்டிருக்கிறது ஆளும் திமுக அரசு தான். உண்மையிலேயே வந்து திமுக அரசு வந்து பாஜகவுக்கு சாதகமாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐயா, இப்போ வட மாநில த தொழிலாளர்கள் வந்து புலம்பெயர்ந்து தமிழகத்துக்கு வரை வருகை தருவதை முறைப்படுத்த வேண்டும் என்று தமிழ் தேசியவாதிகள் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அதே போல நம் இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழர்கள் வேறு மாநிலத்திற்கு புலம்பெயர்ந்து செல்லும் போது அவர்கள் முறையாக முறைப்படுத்தப்படுகிறார்களா?
இப்போ நாங்கள் கர்நாடகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது கர்நாடகத்தில் அங்கே தமிழர்கள் வந்து குடும்பம் குடும்பமாக வந்து பூர்வீக தமிழர்கள் இருக்காங்க, சில பிழைப்புக்காக வராங்க. பிழைப்புக்காக வர தமிழர்கள் வந்து கர்நாடகத்தில் வந்து ரேஷன் கார்டோ வாக்காளர் இது அடையாள அட்டையோ வச்சுக்கிறது கிடையாது. அவங்க அவங்க வாழ்வாதாரம் எல்லாம் பிழைப்புக்காக வரவங்க. பிழைப்புக்காக வரவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டை தான் அவங்க ஆதார் அட்டையாக இருக்கட்டும், வாக்காளர் பட்டியலாகட்டும், வாக்கு வாக்காளர் அட்டையாகட்டும், ரேஷன் கார்டாகட்டும் எல்லாமே வந்து தமிழ்நாடு தான் இருக்குது. வராங்க, பிழைக்கிறாங்க, போகிறாங்க. அது தேர்தல் சமயங்கள்லாம் ஆகட்டும், நல்லது கெட்டது, தீபாவளி, பொங்கல், இது பண்டிகை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சொந்த ஊருக்கு வந்துடுறாங்க. அவங்க வந்து அதாவது கர்நாடகாவில் அங்கே பூர்வீக தமிழர்களாக இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து வாக்காளர் அட்டை இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, அதை வந்து அங்கே முறைப்படுத்தப்பட்டிருக்கு. எப்படி முறைப்படுத்தப்பட்டிருக்குனாக்கா அங்கே தமிழர்கள் யாருன்னு தெரியும் அவங்களுக்கு. அரசு பணியாக இருக்கட்டும், தோழ பணிபுரியும் இடங்களாகட்டும், அது மாதிரி அவங்களுக்கு வந்து இவங்க தமிழர்களும் தெரியுது அவங்களுக்கு. இப்போ கூட வந்து சாதி வரை கணக்கெடுத்திருக்காங்க, கணக்கெடுப்பு தெரியுது அவங்களுக்கு முறையாக தமிழர்கள் எத்தனை சதவீதம் இருக்காங்க, எந்தெந்த பகுதியில் தமிழர்கள் இருக்காங்க, அங்கே தமிழர் பகுதியில் எந்த அளவுக்கு வேலை முன்னெடு முன்னெடுப்பு ரொம்ப சீராக நடக்குது, கன்னடர்கள் பகுதியில் எப்படி நடக்குதுன்றது அது சரியாக அவங்க வரையறை செஞ்சுருக்காங்க. இப்போ அதே போல் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பகுதியில் நான் வசிக்கும் பனகட்டா ரோடு பெங்களூரில், அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வட இந்தியர்கள் வந்து குடி குடி வந்திருக்காங்க. ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை அங்கே இருக்கிற ஒரு ஊர் பெரியவர் என்ன செஞ்சுருக்காரு, இந்த ஊருக்குள்ளே யார் வந்தாலுமே வட இந்தியர்கள் நீங்கள் முதல்ல காவல் நிலையத்தில் போயிட்டு இந்த பகுதிக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு முறையாக தெரியப்படுத்திட்டு அதை வந்து அஃபிஷியலாக இல்லைனா கூட அன்அஃபிஷியலாக வந்து அங்கே வந்து வரையறை செஞ்சுருக்காங்க. இப்போ குறிப்பாக கர்நாடகாவில் தெரியும் இந்த பகுதியில் வட இந்தியர்கள் அதிகமாக இருக்காங்க, இங்கே தமிழர்கள் இருக்காங்கன்னு தெரியும் அவங்களுக்கு. அது வந்து அறிவிக்காமல் ஒரு அன்அஃபிஷியலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரையறை செஞ்சுருக்காங்க. ஆனால் இங்கே ஆளும் திமுக அரசு செய்ய மறுக்குது. இப்போ நீங்கள் ராமேஸ்வரம் கடந்த நேற்று எங்கள் நண்பர் ஒருத்தர், பெங்களூரை சேர்ந்த நண்பர் மதன் சொல்லிட்டு ஒரு அங்கே ஒரு சமூக ஆர்வலர், அவர் ராமேஸ்வரம் போய் வந்திருக்காரு. ராமேஸ்வரம் போனால் அங்கே முழுக்க முழுக்க அது தமிழ்நாடு மாதிரி தெரியலைங்க ராமேஸ்வரம். அவர் நேற்று புலம்பிட்டுருக்காரு என்கிட்ட. அங்கே பார்த்தா முழுக்க வடஇந்தியர்கள் தான். அங்கே தரிசனத்துக்கு போனால் கூட, ராமேஸ்வரம் தரிசனத்துக்கு போனால் கூட வட இந்தியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவன் அங்கே பூஜாரிகளே ஹிந்தியில் பேசுகிறாங்க.
அதே போல் இன்றைக்கி திருவண்ணாமலை எடுத்துக்கொண்டாக்கா, திருவண்ணாமலையில் கூட பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அங்கே பூர்வகுடி தமிழர்களாகட்டும் அந்த சொந்த ஊர் மக்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே தெலுங்கு பேசுகிற மக்கள் வந்தாக்கா அங்கே த கொடுக்குற மரியாதையே தனிங்க. அதனால் வட இந்தியர்கள் வந்தால் அது கணக்கெடுப்பு அவசியம்தான், முறைப்படுத்தப்படணும். நீங்கள் திருப்பூரில் பார்த்தீங்களா, திருப்பூர் வந்து தமிழ்நாடா இல்லை வட இந்தியாவான்னு தெரியல, அந்த அளவுக்கு சூழல் மாறி போச்சு. அங்கே தேர்தல் வந்தால் கண்டிப்பாக வட இந்தியன் தான் தீர்மானிக்க முடியும். அவனை எதிர்த்து தமிழை பேச முடியாது. பேசினா அங்கே அவனுக்கு வேலை கொடுத்த முதலாளி அடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. அதே போல் ஆளும் மத்திய அரசு வந்து அவங்களுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு கொடுத்துருக்கு. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனே வட இந்தியர்களுக்கு குரல் கொடுக்க அங்கே அரசு சரியாக இருக்குது, மத்திய அரசு. ஆனால் திமுக அரசுக்கு தெரியும், அது கை கட்டி வேடிக்கை பார்க்குது. மறைமுகமாக பாஜகவுக்கு வேலை பார்க்குது திமுக.
ஐயா, இப்போ தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், மொழிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு தொடர்ந்து கோரிக்கைகள் இருக்கின்றது. அதே போல இந்த பிரச்சனை கர்நாடகாவிலும் இருக்கா? இப்போ ஏன் கேட்குறேன் அப்படின்னா, அண்மையில் வந்து கர்நாடகத்தில் வந்து கன்னடர்களுக்கு, அந்த மாநிலத்துக்குரிய க கன்னடர்களுக்கு எண்பத்தைந்து சதவீதம் வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்ற ஒரு சட்டமே அமல்படுத்தப்பட்டது. ஸோ அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இது கர்நாடக மண்ணை ஒரு மானத்தை கன்னடர் ஆள்றாரு. அவர் ஆளும்போது வந்து அந்த மக்களுக்கும் அந்த மண்ணை சார்ந்தவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறது வந்து இயல்பு தான். அது வரவேற்க வேண்டிய விஷயம்தான். அது நிறைய பேர் பொறாமையாக இருக்கலாம். என்னடா எனக்கு என்ன பொறாமைனாக்கா, என்னடா தமிழ்நாட்டில் வந்து இப்படி நடக்கலையே, ஆ என்ன காரணம்னாக்கா அங்கே ஆள்றவர் வந்து தமிழர் கிடையாது, அதை சொன்னாக்கா யாரும் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, நம்ம மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியல. இவங்களை தமிழரே ஏற்றுக்கிட்டாங்க. இன்னும் அது நம்முடைய வரலாற்று உண்மை, நம்ம எந்த அளவுக்கு நசுக்கப்படுறோம், பாதிக்கப்படுறோம், இந்த உண்மை அவங்க தெரிய மாட்டேங்குது. இப்போ கர்நாடகத்தில் பார்த்தீங்கன்னா சரியான சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க. சாதி வாரி கணக்கெடுப்பு என்றால் வெறும் சாதி மட்டும் கேட்கறது இல்லைங்க. நீ யார், பூர்வீகம் என்னங்க, வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, என்ன தொழில் பண்ணுற, உன் சாதி என்ன, கேஸ்ட்டு சப்கேஸ்ட் என்ன, அது முறையாக கேட்குறாங்க. உன்னுடைய சொத்து மதிப்பு என்ன, சொந்த வீடா அப்படின்ற மாதிரி ஒரு அறுபது எழுபது அறுபது கேள்விகள் கேட்குறாங்க. அறுபது கேள்விகள் இது பண்ணி முறையாக அப்டேட் பண்ணி இப்போ எங்கள் வீட்லேயும் கணக்கெடுப்பு நடத்துனாங்க. நானும் முறையாக பதிவு செய்தேன். என்ன சாதின்னு கேட்டாங்க, துணை சாதி என்ன, அது மாதிரி மொழி என்ன, ம மதர் டங், இது எல்லாமே கேட்குறாங்க. அப்போது சாதி வாரி கணக்கெடுப்பு மட்டும் கிடையாது, அந்த கணக்கெடுப்புல மொத்தமாக வந்துடுது. எந்த மொழியை சேர்ந்தவன், எந்த சாதியை சேர்ந்தவன், எந்த பொருளாதார ரீதியாக எப்படி இருக்காங்க, எந்த பகுதியில் வசிக்கிறாங்க, மொத்த டீட்டெயில் வந்துடுது. தமிழ்நாட்டிலேருந்து குடிபெயர்ந்தவனா இல்லை பூர்வீக த தமிழனான்ற மாதிரி மொத்த பட்டியலும் அவங்களுக்கு வந்துடுது. இந்த கணக்கெடுப்பு தமிழ்நாடு செய்யாது. ஏன் என்ன சொல்கிறார் ஸ்டாலின், இதை வந்து மத்திய அரசு செய்யணும் அப்படின்றாப்புல. ஆனால் அங்கே எங்களுடைய கர்நாடகத்தை சேர்ந்த மாண்புமிகு முதல்வர் சித்தராமையா அவர்கள் மத்திய அரசு மேலே, அதாவது அவங்களுக்கு எதிர்கட்சி தான் பாஜக, மத்திய அரசு மேலே பழி போடாமல் முறையாக அங்கே மக்களுக்கு என்ன தேவையோ, அந்த மண்ணுக்கு என்ன தேவையோ முறையாக கணக்கெடுப்பு நடத்துனாங்க, சாதி வாரி கணக்கெடுப்பு. இதை பலர் வந்து எதிர்க்கலாம். சாதி வாரி கர்நாடகத்தில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வரவேற்றிருக்காங்க. எதிர்கட்சிகள் எல்லாமே வரவேற்றிருக்குது இந்த சாதி வாரி கணக்கெடுப்பை.
ஐயா, இப்போ பொதுவாகவே வந்து இப்போ தமிழ்நாட்டு இப்போ தேர்தல் அரசியல் இப்போ இன்னும் சில காலங்கள் நமக்கு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ஸோ இந்த தேர்தல் அரசியலை வெளிமாநில தமிழர்கள் எப்படி பார்க்குறாங்க? அடுத்த அந்த தேர்தல் அரசியல் எப்படி இருக்க வேண்டும் என்று அவருடைய பார்வையில் எப்படி இருக்கு வெளிமாநில தமிழர்கள் மத்தியில்?
எங்களுக்கு உண்மையிலேயே கர்ந இங்கே தமிழ்நாட்டில் இருப்பதை விட கர்நாடகத்தில் வந்து தமிழர்களுக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பு இருக்குது. அங்கே பாஜகவாக இருக்கட்டும், கா காங்கிரஸ் ஆகட்டும், எந்த க கட்சி ஆட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, முதல் உரிமை நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லைங்களா, எண்பத்தைந்து சதவீதம் வந்து அந்த மண்ணை சார்ந்தவர்கள் தான்ட்டு அதை வந்து நடைமுறை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ அறிவிப்புக்கு முன்னாடியே அந்த வேலை நடந்துட்டு இருக்குங்க. அதாவது எழுபது எண்பது காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழர்கள் வந்து அரசு பணி நிறைய இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது இந்த காலகட்டம் எண்பது கால காலகட்டங்கள்லாம் வந்து தமிழர்கள் வந்து அரசு பணியை காவல்துறையாகட்டும், கர்நாடக அரசு நிறைய துறைகளில் வந்து தமிழர்கள் இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் குறைஞ்சி போச்சு, குறைச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் படித்து வந்தால் கூட உன்னை எப்படி ஃபில்டர் பண்ணணும்னு தெரியும் அவங்களுக்கு. நீ கர்நாடகத்தை பூர்வீக தமிழ் அங்கே பிறந்து வளர்ந்து கன்னடமே படித்திருந்தால் கூட, கன்னட மீடியம் படித்திருந்தால் கூட உன்னை வேலை வாய்ப்பில் எப்படி உங்களை வந்து அமுக்கணும்னு தெரியும் அவங்களுக்கு. ஏதோ கண் துடைப்பு, அதுக்காக கொஞ்சம் சில பேர் தமிழர்களை வேலைக்கு அமர்த்திருக்காங்க. அந்த வேலையை அழகாக செய்கிறாங்க அவங்க. அதாவது நமக்கு இந்திய அரசியல் சட்டம் என்ன சொல்லுதோ, பிற மொழியாளர்களை வந்து வேலை கொடுக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாதுங்க, இருக்குது. அவங்க எண்பத்தாறு சதவீதம் கன்னடர்களுக்கு அந்த மண்ணை சார்ந்தவர்கள் ஒதுக்கி இருக்காங்க. அது உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விஷயந்தான். ஆனால் இப்போது நம்முடைய பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கன்னட மொழி தான், கன்னடம் தான் படிக்கிறாங்க. கன்னடத்தில் படிச்சுட்டு நல்லா இப்போ தனியார் தொழில் தான் போகிறாங்க. கர்நாடக அரசு பணி வந்து அது என்ன சொல்கிறது, குதிரை கொம்பு மாதிரி தான். அது ரொம்ப குறைஞ்சி போச்சு. எழுபது எண்பது காலகட்டங்கள் மாதிரி எல்லாம் இப்போ கிடையாது. ஏதோ ஒரு சிலருக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கார்பரேஷன் வேலை அந்த மாதிரி தான் கிடைக்குது. ஒரு பெரிய பணியெல்லாம் கிடையாது, கிடைக்கிறதில்ல. ஏன்னா அந்த மண்ணை சார்ந்தவர்கள் ஆள்றாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து தேர்தலில் வந்து யார் வரணும்னு எதிர்பார்க்குறோன்னா, நாங்கள் தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் தான். குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு இந்த மண்ணை சார்ந்தவர்கள் மண்ணின் மைந்தன் தான் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறோம் நாங்கள். அப்படியே சிலர் வந்து தமிழ் தேசியம் பேசுகிற சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு மாற்றம் அதிமுக வரணும்னு நினைக்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா திமுக அதிமுக ரெண்டுமே திராவிட கட்சிகள் தான். ஸோ திராவிட கட்சிகள் எப்படியா பார்த்தாலும் எப்படி பார்த்தாலுமே வந்துட்டு அந்த ஆளுமை இல்லை. ஏதோ ஒரு வகையில் வந்து பிஜேபிக்கு வந்து கட்டுப்பட்டு தான் போகிறாங்க, பயந்து தான் போகிறாங்க. அதனால் இரண்டு திராவிட கட்சிகள் வந்தாலுமே தமிழர்களுக்கு பயனில்லைன்னு தான் நினைக்கிறோம். அதுக்கு மாற்றாக ஒரு தமிழ் தேசிய கட்சி தான் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஐயா, இப்போ குறிப்பாகவே தமிழ்நாட்டில் வந்து வெளி மாநிலத்தவர்கள் இங்கே வந்து ஒரு பெரிய முதலாளிகளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுகிறது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் நம்மளுடைய இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வேற நம்மளுடைய மாநில கர்நாடகாவாக இருக்கட்டும், எந்த மாநிலத்திலும் பெரும் முதலாளி, அதாவது மன்னிக்கவும், குறிப்பாக கர்நாடக மாநிலத்தில் நம்மளுடைய தமிழர்கள் பெரும் முதலாளியாக வியாபாரம் செய்ய முடிகிறதா? அங்கே சுதந்திரமாக அவர்கள் வியாபாரம் செய்யக்கூடிய சூழல் இருக்கிறதா? அல்லது அவங்க நல்ல ஒரு முக்கியம் தா வாய்ந்த ஒரு பொறுப்புலையும் அவங்க இருக்காங்களான்னு கேட்குறேன். உங்களுடைய பார்வை என்ன சார்?
இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறீங்களா கர்நாடகத்தில் இருக்கிறீங்களா?
கர்நாடகத்தில் கேட்குறேன்.
கர்நாடகத்தில் கர்நாடகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வெளி மாநில தொழிலாளர்கள் வந்து இப்போது அதிகமாக வட இந்தியர்கள் அதிகமாக இருக்காங்க. மார்வாடிகள் பற்றினா நீங்கள் பெங்களூரில் வந்து அந்த முக்கியமான மார்க்கெட்டு கூலி தொழிலாளர்கள் பார்த்தா தமிழர்கள் தான். அதுலேயும் இப்போ போட்டிக்கு வட இந்தியர்கள்
ஏன்னா எது கேட்குறேன்னா, இப்போ தமிழர்கள் வந்து கர்நாடகாவில் பெரிய முதலாளிகளாக ஏதாவது ஒரு பகுதி இருக்கிறதா, இல்லை அவர்கள் பெரிய ஒரு பொறுப்புல இருக்காங்களான்னு.
இல்லை இருந்தாங்க இருந்தாங்க இப்போ குறைவு தான். தெலுங்கர்கள் தெலுங்கர்கள் மலையாளிகள், மார்வாடிகள் இவங்க அளவுக்கு கிடையாது. தமிழர்கள் சொற்ப அளவில் தான் இருக்காங்களே தவிர தெலுங்குகள் பெரு வணிகர்கள் தெலுங்கர்கள் இருக்காங்க, மலையாளிகள் இருக்காங்க, மார மார்வாடி குஜராத்திகள் இருக்காங்க. ரொம்ப வளமாக இருக்காங்க, ஆளுமையாக இருக்காங்க. தமிழ்நாட்டை எப்படி திராவிடம் வந்து தமிழர்களை ஏமாத்துதோ அதே போல் தெலுங்கர்களும் சரி, அங்கே இருக்கிற மலையாளிகளும் சரி, அங்கே கன்னடர்களை ஏமாற்றி தான் அங்கே இது பண்ணிட்டுருக்காங்க.
ஐயா, இப்போ பொதுவாகவே தமிழ்நாட்டில் வந்து இந்தி எதிர்ப்புனாலும் சரி, வடமாநில எதிர்ப்பு என்றனாலும் சரி, இல்லை ஆரிய எதிர்ப்புனாலும் என்றாலும் சரி, அது திராவிடம் என்று தான் பேசப்படுகிறது அப்படின்னு. அப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் கர்நாடகாவில் திராவிடம் என்பது என்ன மாதிரியான புரிதல் இருக்கிறது?
அங்கே திராவிடம்னா என்னன்னு கேட்பாங்க. எப்போ மொழி வாரியாக மாநிலம் பிரிச்சுட்டாங்களோ அப்பயும் அது கர்நாடகா, கன்னட நாடு, கன்னட மண். எங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, இது கர்நாடகா கன்னட மண், நிலா ஜலா, அதாவது கா அந்த மண்ணுக்கும் காற்று, மொழி, இந்த இந்த மாதிரி எங்களுடைய மண் சார்ந்த, இனம் சார்ந்த, உணவுகள் சார்ந்த பிரச்சனையை வந்து யார் புண்படுத்த நினைச்சாலோ எதிர்த்து பேசினாலோ நாங்கள் விட மாட்டோம், ஒன்று சேர்ந்து எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகத்தில் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த அமைப்புகளாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒன்றா நிற்பாங்க. அதனால் அங்கே வந்து திராவிடம்னு சொன்னால் நிற்பாங்க. நம்ம அங்கே ஏதோ பெயரளவுக்கு திராவிட அமைப்புகள் சில அமைப்புகள் இருக்குது. இந்த தீகா, பெரியார் திராவிட கழகம் போன்ற அமைப்புகள் வந்து சும்மா ஒரு பத்து பேர் ஒரு நாலு பேர் வச்சுக்கின்னு ஒரு பெயரளவுக்கு வச்சுட்டு இருக்கிறாங்களே தவிர இவங்க தான் திராவிடம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கின்னு நம்மளாம் ஒன்றுன்னு சொல்கிறோம். ஆனால் தமிழர்களை வந்து அங்கே கன்னடர்களை எல்லாம் அடித்தாக்கா அங்கே இருக்கிற திராவிட அமைப்பு ஒருத்தன் குரல் கொடுக்க மாட்டான். நாங்கள் தான் முன்னே நிற்போம், பேச மாட்டானுங்க. அப்போ எங்கே போச்சு திராவிடமே? நம்மளாம் திராவிடம் தானே, ஏ நீ நான் திராவிடம் வாடா ஏன்னா லட்சணம் கே கேட்குறானா? இது வரைக்கும் அந்த திராவிடம் கேட்டத சரித்திரம் கிடையாது. அப்போ எங்கே திராவிடம் போச்சுங்க? இப்போ நிறைய தமிழர்கள் ஏதாவது தாக்கப்பட்ட ஒரு சின்ன விபத்துகள், ஒரு தமிழ்நாட்டு டிரைவர் ஒருத்தர் ஒரு சின்ன விபத்து ஏற்படுத்திட்டாப்புல. அப்போ வந்து சட்ட ரீதியாக என்ன வழக்கு பண்ணணுமோ வழக்கு போட்டு இது பண்ணணும். அது நமக்கு புகார் வந்தது போய் விசாரிக்கிறோம், நம்ம சொல்கிறோம். ஆ எப்போ நம்மளாம் ஒன்று பாருன்னு சொன்னாக்கா நம்ம திராவிடம் சொன்னால் ஏற்றுக்கிறதுல அவன் அதெல்லாம் இங்கே பேசாத, நான் கன்னடம் நீ தமிழ, அந்த தெளிவு அவங்களுக்கு இருக்குது. இப்போ மொழி வாரியாக மாநிலம் பிரித்தாச்சு, நீ Tamil Nadu நான் கர்நாடகம், இங்கே வரையா பொழிச்சியா போ, இந்த மண்ணுக்கு உண்மையாரு அப்படின்னு தெளிவாக இருக்காங்க. இன்றைக்கி ராஜ்யோத்சவா நவம்பர் ஒன்று. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கர்நாடகத்தில் விழாக்கோலம் பூண்டு இருக்குது. இன்றைக்கி யூடியூப்பில் அடிச்சு பாருங்கள், கன்னட ராஜ்யோத்சவான்னு அடிச்சு பாருங்கள். ஒவ்வொரு ஆட்டோக்கள்லையும் சரி, ஆட்டோக்களில் வணிக வளாகங்கள், சின்ன சின்ன கடைகள், பள்ளிக்கூடங்கள், எல்லா இடத்துலையும் கன்னட மொழி வாரிய மாநிலம் பிரிந்த நாள் உருவான நாள், கன்னடா கர்நாடகா உருவான நாள். இந்த ராஜ்யோத்சவ விழா சிறப்பாக கொண்டாடுறாங்க.
அதான் அந்த கேள்விக்கு வரேன் ஐயா. இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த கர்நாடக நாள் இப்போ சிறப்பாக கொண்டாடுறாங்கன்னு. அதுலேயும் இப்போ இந்த கர்நாடக நாளாக இருக்கட்டும், Tamil Nadu நாள் பொதுவாகவே வந்து அந்த நவம்பர் ஒன்று அப்படின்னு தான் நமக்கு சொல்லப்பட்டது. ஐயா ஸ்டாலின் அரசு பதவியேற்றதற்கு பிறகு வந்து மறைந்த அண்ணாதுரை அவர்கள் ஜூலை பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அதை தீர்மானமாக கொண்டு வந்ததாகவும் Tamil Nadu நாள் என்று கொண்டாடப்படுவதாகவும் ஒரு வரலாற்று குறிப்பும் அதில் இருக்கிறது. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதான் அதுக்கு ஒரு முறை ஸ்டாலின் பதில் சொன்னார்.
ஏன்னா அதிகாரப்பூர்வமாகவே அவங்க தான் ஜூலை பதினெட்டு அப்படிங்கிறத அவங்க சொல்ல வர்றாங்க.
என்ன? ஆமாம் ஆமாம், அதான் என்ன சொல்ற, அதான் அதான் சொன்ன, அது பல பேர் பதில் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு குழந்தை பிறந்த நாளை விட்டுட்டு பேர் வச்ச நாளை கொண்டாடுறாங்களா? ஆ, பிறந்த நாள் தான் கொண்டாடுவாங்க, பேர் வச்ச நாள் கொண்டாடுறது என்ன? உன் உன்னுடைய உன் காழ்ப்புணர்ச்சி என்னன்னு தெரியுது. அது தமிழர் தமிழ் உரிமைகளை வந்து அந்த எழுச்சி பெறக்கூடாது, தமிழர்கள் மத்தியில் வரக்கூடாது, தமிழ் தேசியம் எழுச்சி பெறக்கூடாது அப்படின்னு தான் தெளிவாக இருக்காங்க திராவிடனுங்க. ஏன்னா குழந்தை பிறந்த நாள் நான் பிறந்த நாள் தான் கொண்டாடுறேன், அதுதான் வழக்கம் கூட. நீ பேர் வச்ச நாள் யார் கொண்டாடுறாங்க? குழந்தைக்கு பேர் வச்ச நாள் யாரும் கொண்டாடுவாங்களா? யாரும் செய்ய யாரும் செய்ய மாட்டாங்க.
ஆனால் அதற்கு தான் முதலமைச்சர் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அந்த வரலாற்றில் வந்து மறைந்த அண்ணாதுரை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அந்த தீர்மானம் இருக்கு அப்படிங்கிறாங்களே, இப்போ அந்த வரலாறு இருக்குது தானே ஐயா சொல்லலாம்.
இல்லை இல்லை, அது முழுக்க முழுக்க அது தமிழர் தேசியம் எழுச்சி பெறக்கூடாது, தமிழ் வரலாற்றை மா மடை மாற்றி தமிழர்கள் மத்தியில் குழப்பத்தை உண்டாக்குறது தான் அவங்க வேலையே. இன்றைக்கி நமக்கு தமிழ் புத்தாண்டு எதுன்னா அது ஒரு குழப்பம் இல்லைங்களா? பல இதுவில் நமக்கு குழப்பம் தான் நமக்கு. அது குழப்பத்தை ஏற்படுத்துறது யாருனாக்கா இந்த ஆளும் தி திமுக திராவிட அரசு தான். தமிழர்கள் வந்து தெளிவாக இருக்கக்கூடாது, உன்னுடைய தமிழ் புத்தாண்டு தெரியக்கூடாது, உங்களுடைய எல்லாத்தையுமே ஒரு குழப்பம், இரட்டை நிலை இருக்கணும், அதுவா இதுவா அப்படின்ற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், தெளிவாக இருக்கக்கூடாது. அதே போல் கர்நாடகம் முழுக்க பட்டொலி வீசி பறக்குது தமிழ் க கர்நாடகத்து கொடி, கன்னட கொடி. அது ஒரு எல்லார் மத்தியிலும் வந்துருச்சுங்க. நீங்கள் வேணால் அந்த யூடியூப்பில் பா பாருங்கள், எல்லா வணிக வாழ எல்லா இடத்துலையும் கன்னட கொடி பறக்கும். நேற்றே விழா கோலம் பூண்டுடுச்சு. இன்றைக்கி ஒரு நிகழ்வுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். அந்த நிகழ்வில் கர்நாடகா ராஜ்யோத்சவ நிகழ்ச்சிக்கு எனக்கு அழைப்பு வந்தது. சிஎம்ல கலந்துக்கிறாரு. அதுக்கு நான் போக வேண்டியதாக போச்சு, நான் போக வேண்டியதாக இருந்தது. சரி, எங்கள் அமைப்பில் இன்னொரு இன்னொரு நண்பர் அனுப்பிச்சி வச்சுருக்கோம், அவருக்கு போயிருக்கார் நிகழ்வில். சிஎம் வந்து தேசிய கொடியை ஏற்றுறாரு, அதன் பிறகு க கர்நாடக அந்த மாநில கொடியை ஏற்றுறாரு கர்நாடக முதல்வர்கள்.
அங்கே ஆசிரியர்கள் கலை நிகழ்ச்சிகள் நடக்குது, நிறைய கன்னட கவிஞர்கள் அவங்கள பாராட்டி விருதுகள் கொடுக்குறாங்க இந்த கன்னட ராஜ்யோத்சவ நாளில், கன்னட மொழி வாரிய மாநிலம் பிறந்த நாளில். ஆனால் தமிழ்நாடு அரசு அந்த விழா செய்கிறது கிடையாது. தமிழ்நாட்டுக்கும் ஒரு கொடி உருவாக்க அந்த எண்ணமே கிடையாது அவங்களுக்கு. அந்த திமுக கொடி தான் வந்து தூக்கிட்டு எங்கே பார்த்தாலும் இது பண்ணுறாங்க தவிர இந்த தமிழ்நாட்டுக்கும் கொடி இருக்கணுன்றத திராவிட அமைப்பும் அமைப்புகளும் சரி அரசும் விரும்பலை. நம்ம தமிழ் தேசியவாதிகள் சேர்ந்து முறையாக எல்லாமே சேர்ந்து ஒரு அந்த கொடியை அங்கீகாரம் செய்து அரசை வலியுறுத்தி முறையாக அரசாங்கமே அந்த நிகழ்வை செய்கிற மாதிரி செய்யணும், எல்லாரும் ஒன்றுபட்டு.
இப்போ ஒரு அப்போ அடுத்து இப்போ ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து பீகாரிகள் துன்புறுத்தப்படுவதாக மோடி பேசியதற்கு சீமான் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். உங்களுடைய பார்வையில் என்ன சார் சொல்லுவார்?
தமிழ்நாட்டில் இல்லை, இந்த விவகாரங்களில் வந்து பீகாரிகளை வந்து யாரும் துன்புறுத்தலை. அது நாடகம்தான். அவர் மோடி ஏதோ பேசுகிறாரு, அதுக்கு இவர் ஏதோ ஒரு ஸ்டாலின் வந்து ஒரு சப்பக்கட்டு கட்டுவாப்புல.
ஏன்னா ஸ்டாலினுமே சொல்றாரு, ஸ்டாலின் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே தமிழ்நாட்டில் அதை ஒரு கண்டனமாக தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி நீங்க உங்களுடைய பார்வையில ஒரு நீங்க ஒரு இயக்கத்தினுடைய ஒரு தலைவராக இருக்கீங்க.
இல்லை, அது நீங்கள் முதல்ல கே கேள்வி கேட்ட மாதிரி வ வட இந்தியர்கள் வருகையை வந்து நம்ம அதை வந்து ஒரு முறைப்படுத்தணும். ஏன்னா நிறைய இப்போ தமிழர்கள் பார்த்தா வந்து ஒரு மாநிலத்துக்கு போனாலும் குடும்பத்தோடு போவாங்கன்னு வச்சுக்கோங்க. அவன்லாம் பார்த்தா ஒரு சமூக அரசியலை செய்கிறதுக்கு தயங்கமாக பயப்படுவான். ஏன்னா அவன் மனைவி பிள்ளைகள் குடும்பத்தோடு வாழ்கிறான், ஒரு கட்டுப்பாடோட வாழ்கிறான். இன்றைக்கி வட இந்தியர்கள் எப்படி வரான் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக தொடர் வண்டியில் வரான். எங்கேயோ பிக்னிக் போகிற மாதிரி மூட்டை முடிச்சா கட்டிக்கின்னு ஒரு இருபது பேர் முப்பது பேர் ஐம்பது நூறு பேர் லைனாக வரானுங்க. அவங்க வராங்க. பெ பெண்கள் குழந்தைகள்லாம் ஊரில் இருக்காங்க. இவன் வந்து யாரை கட்டுப்படுவானா, எதுனா பயப்படுவானா? யாரையும் அடிக்கிறதுக்கோ உதைக்கிறதுக்கோ இல்லை வந்து ஒரு கற்பழிப்பு கற்பழிக்கிறதுக்கோ. பெண் பிள்ளைகள் போனால் இன்றைக்கி அன்றைக்கி ஒரு நாள் இந்த மெரினா பீச்சுக்கிட்ட போகிறேன், ஒரு நாலஞ்சு வட இந்தியர்கள் நிற்கிறானுங்க. ஒரு தமிழ் பொண்ணு போயிட்டு இருக்குது. இவன் பார்த்து கிண்டல் அடிக்கிறான். அந்த பொண்ணு பயந்து போகுது. அப்போ இவன் பத்து பேருக்கு தைரியம் வந்துடுது அவனுக்கு. அந்த பொண்ணு ஒத்த பொண்ணு, அந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பயப்படுது அது. அப்போ நான் அதை நான் தட்டி கேட்டேன் நான், அவன் சைட்டாக போயிட்டானுங்க. அப்போ இங்கே நிலை என்னன்னாக்கா, அவன் வட இந்தியர்கள் கூட்டம் கூட்டமாக வரும்போது யாருக்கும் பயப்படுறது கிடையாது. ஒரு தைரியம் வந்துட்டு அவனுக்கு. ஒரு குடிக்க இன்னும் அங்கே இப்போ டாஸ்மாக் வேறு ஃப்ரீயாக இது கிடை டாஸ்மாக் கிடைக்கிது, நல்லா குடிச்சிட்டு போதையில் என்ன வேணால் செய்வான். அவனை கேட்க முடியாது. அவனை கேட்டாக்க காவல்துறை அடிக்கிற அளவுக்கு தான் சம்பவம் நடந்திருக்குது. அப்போது பீகாரிகளால் வந்து பாதிப்பு தமிழர்கள் தான் தவிர தமிழர்களால் பாதிப்பு கிடையாது. இது வந்து மோதியுடைய இது வந்து நகைச்சுவை. அது தமிழ்நாட்டு அரசு மேலே குற்றச்சாட்டு சாட்டுறாப்புல. இந்த நிகழ்வு இது வந்து உண்மையிலேயே கண்டிக்க வேண்டிய செயல் தான். அண்ணன் சீமானுடைய பார்வை இது இதில் சரிதாங்க.
இப்போ கர்நாடகாவில் வந்து இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தி எதிர்ப்பு அல்லது ஆரிய எதிர்ப்பு போன்ற மனநிலையெல்லாம் அங்கேயும் இருக்குதா?
இப்போ இப்போ தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அங்கே கர்நாடகத்தில் வந்து அது பெரிய இதுவாக நினைக்கல.
பள்ளிக்கூடங்கள்லேயே வந்து இந்தியெல்லாம் இதுவாக இதுவாக இருந்தது. இப்போ தான் வந்து இருமொழி கல்வி திட்டத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க, கொண்டு வரதுக்கு இது பண்ணிட்டுருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. அங்கே மும்மொழி கல்வி திட்டம் தான் இருந்தது. கன்னடம், ஆங்கிலம், ஹிந்தி, எல்லா பிள்ளையும் ஹிந்தியும் படிச்சாகணும். நிறைய ப ஏழை பள்ளி பசங்க கூட வந்து க கஷ்டப்பட்டு ஹிந்தி படிச்சாகணும். அந்த சூழல் தான் இருந்தது. இப்போ தான் வந்து சித்தராமையா அறிவிச்சிருக்காப்புல, இருமொழி கல்வி திட்டத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. அங்கே ஹிந்தி எதிர்ப்பு இப்போ தான் வந்து பெரிய அளவில் உருவாகிருக்கு. என்ன விஷயம்னா, அந்த பாதிப்புகளை உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே கன்னட பூர்வ பூர்வக்குடி தமிழர்களாகட்டும், கன்னடர்களாகட்டும், அவங்க அவங்க செய்து இந்த செய்து கொண்ட தொழில்கள்லாம் பார்த்தா ஆக்கிரமித்து இவங்க செய்கிறாங்க. இன்றைக்கி கூலி தொழிலேருந்து இந்த மா ரயில்வே ஸ்டேஷனில் வந்து அந்த சுமை இறக்குறது, சுமை தூக்குறதுலேருந்து எல்லாமே வட இந்தியர்கள் வந்துட்டாங்க. அதே போல் இந்த பெயிண்டிங்கு, அந்த கார வேலை, அது மாதிரி பல தொழில்களில் வந்து இன்றைக்கி முழுக்க முழுக்க வட இந்தியர்கள் வந்துட்டாங்க. அதே போல் நம்ம ஆட்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா கூலி குறைவாக கிடையாது விட்டுறாங்க. அது வந்து அவங்களுக்கு ஆபத்தில் முடிகிறது வந்து இப்போ உணர ஆரம்பிச்சிருக்காங்க. சில இடத்துல வந்து கர்நாடகத்தில் வந்து இந்த பெங்களூர் புறநகர் பகுதியில் ஒரு கூலி வீட்டு வேலைக்கு வீட்டு வேலைக்காக ஒருத்தர் பணியமர்த்தினாங்க. குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு வயசானவங்களை பார்த்துக்குது. அவங்க அப்பா அம்மா பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு, அப்பா அம்மா அங்கே இருக்காங்க, அவங்க வெளிநாட்டில் பணிபுரிகிறாங்க. ரொம்ப நம்பிக்கையாக ஒரு ரெண்டு ஆண்டு வேலை வேலை பண்ணாங்க. வேலை பண்ண என்ன பண்ணாங்க சொல்லுங்கள்? எல்லாம் எங்கெங்கன்னா தெரிஞ்சு போய் நகையெல்லாம் எடுத்துகிட்டு அவங்கள
அது சமீபத்தில் கூட செய்தியை, அந்த வீடியோ கூட நம்ம தொலைக்காட்சிகளில் பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் கொலை பண்ணிட்டு தூக்கி போகிற அளவுக்கு இன்றைக்கி ரொம்ப இதுவாக இருக்காங்க. இப்போ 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 தான் உணர்ந்துருக்காங்க, நமக்கு குறைந்த கூலி குறை குறைஞ்ச கூலி கொடுத்துட்டு நமக்கு அது முக்கியமாக இல்லை நமக்கு உயிர் முக்கியமாக, உடைமைகள் முக்கியமாக, பாதுகாப்பு முக்கியமான்றதை இப்போ உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் நிறைய அங்கே இருக்கிற இப்போ ஒரு மாற்றம் வந்திருக்குது. வட இந்தியர்கள் வந்து தொழிலுக்கு அமர்த்தா அவங்க பாதுகாப்பு இல்லை, பிரச்சனை தான் சொல்லிட்டு. அதனால் சில அப்பாவி வட இந்தியர்களும் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம பாதுகாப்பை பார்க்கணும் இல்லைங்களா? எல்லாத்தையுமே காரணம் முறைப்படுத்தப்படணும், முறைப்படுத்தப்படணும்.
இல்லை, அதுதான் இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ முறைப்படுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நீங்கள் கே நீங்கள் சொன்னீங்க உங்களுடைய அந்த பர்டிகுலர் ஏரியாவில் ஒரு பெரியவர் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்ட அவரை முறைப்படுத்துகிற அளவுக்கு அவர் அந்த ஒரு ஒரு லீடர்ஷிப் எடுத்து பண்ணுறாரு அப்படின்னு.
அவர் செஞ்சுருக்காரு.
இப்போ இதை வந்து அரசாங்கம் என்ன மாதிரியான முறைப்படுத்தணும், இதை லீகலாக கொண்டு போகிறதுக்கு ஒரு ப்ரூஃபாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு வீடே எடுக்கிறோன்னா கூட, ஒரு Chennai யிலேயோ நம்ம ஊர் எடுக்கணும்னா கூட நம்ம ஒரு ப்ரூஃப் சப்மிட் பண்ணணும். நம்ம ரெண்டல் அக்ரிமெண்ட்லேருந்து எல்லாமே நம்ம சப்மிட் பண்ணி தான் நம்ம ப்ராப்பராக பண்ணணும். அப்படி இருக்கும்போது ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்தில் வரும்போது அதை முறையாக ஒரு சட்ட ரீதியாக எப்படி நம்ம பண்ணலாம்? ஏன்னா நீங்கள் ஒரு தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தில் இருக்கீங்க. ஸோ அதை உங்களுடைய பார்வையில் எப்படி நீங்கள் பண்ணலாம்?
ஆமாம், இது நம்ம ஏன் சொல்கிறோன்னாக்கா, அதை ஏன் முறைப்படுத்தப்படணும்னாக்கா, இவங்களால நிறைய குற்ற செயல்கள் நிறைய நடக்குது. சின்ன சின்ன குழந்தைகள் கற்பழிப்பு, அது இதுன்னு திருட்டு, நிறைய சம்பவம் நடக்குது. குடிபோதையில் காவல்துறையை அடிக்கிறது, இந்த மாதிரி பெரிய விஷயம் நடக்குது. இதெல்லாம் ஏன் முறைப்படுத்தப்பட்டால் இதெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் பயம் அவங்களுக்கு. இப்போ அங்கே அவங்க மாநிலங்கள்லேருந்து வரும்பொழுது இங்கே எங்கே பணிக்கு வராங்க, கிட்டத்தட்ட இந்த விசா நடைமுறை மாதிரி தான், அந்த மாதிரி தான். எங்கே இப்போ ஆமாம், எங்கே வர, தமிழ்நாட்டிலையும் கர்நாடகத்துலேயும் எங்கே வேலைக்கு வர, எங்கே வேலை செய்ய போகிற, அங்கே வந்து ஒரு அனுமதி கடிதம் வாங்கிக்கோ, அதுக்கு அவர் பொறுப்பு எடுத்துக்கணும்.
ஆமாம், இப்போ நம்ம வெளிநாடுக்கு போனாலும் இவ்வளோ சீக்கிரம் நம்ம போக முடியாது.
அதே போல் அங்கேருந்து வரும்போது உங்கள் தாசில்தார்கிட்ட எந்த மாநில, நீங்கள் பீகார்லேயோ உத்தரப்பிரதேசம் எங்கே இருக்கிற, எந்த மாநிலத்தில் எந்த ஊரில் இருக்கீங்க, உங்களுடைய தாசில்தார்கிட்டேருந்து ஒரு கடிதம் வாங்கிட்டு இந்த மாதிரி சில சட்டங்கள் சட்டத்தை நிறைவேற்றி முறைப்படுத்தணுங்க. அங்கே தாசில்தார் கடிதம் கொடுக்கணும். இங்கே வந்து யா இங்கே வந்தாக்கா இங்கே தாசில்தாரும் வந்து இங்கே அப்ரூவல் செய்யணும். அதே மாதிரி யார்கிட்ட வேலைக்கு வராரு, எத்தனை ஆண்டுகள், எத்தனை மாதங்கள் அப்படின்ற மாதிரி முறைப்படுத்தணும். அப்படி வந்தாக்கா எது நடந்தாலும் அதுக்கு நீ தான் பொறுப்படுத்திக்கணும் அப்படின்னும்போது வேலை கொடுக்குற எனக்கு அந்த அச்ச உணர்வு இருக்கும், பயம் இருக்கும். ஏய், என் கண்ட்ரோலில் நீ நூறு பேர் வேலை பண்ணேனாக்கா அவன் முறையாக கண்காணிப்பார். நீ இந்த இடத்துல தான் இருக்கணும், எங்கே போகிற வர என்ன நல்லா கண்காணிப்பார். எந்த குற்றச்சாட்டு இருந்தாலும் கண் பா பாதுகாத்து, ஏன்னா இவருக்கு பா பா பாதிப்பு ஏற்படும் இல்லையா, அதனால் அது முறையாக செய்யணும். அது
அதுலேயும் குறிப்பாக இப்போ கர்நாடக தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தில் நீங்கள் ஒரு பொறுப்பில் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் என்ன மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறார்கள்? அவர்களுக்கு முறையான அங்கே பாதுகாப்புலாம் இருக்குதா? அவங்க எங்க என்ன மாதிரியான மனநிலையில் அங்கே இருக்காங்க?
இதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை நிறைய இருந்ததுங்க. கன்னட தமிழர் பிரச்சனை நிறைய இருந்தது. இப்போ அந்த சோஷியல் மீடியா வந்த பிறகு பெரிய மாற்றம், விழிப்புணர்வு வந்திருக்குது. இப்போ ஒரு பிரச்சனையை யார் செய்கிறானாக்கா அதை நம்ம வந்து ஆதாரப்பூர்வமாக தெரியும், இவன் தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இது சரி நியாயம்னு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதே போல் நாமளும் நிறைய ஒரு கன்னடர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்த்துருக்கோம். நிறைய கசப்பான சம்பவம் நிறைய நடந்திருக்கு தமிழர்கள், அதெல்லாம் மறக்க முடியாத அளவுக்கு நடந்திருக்கு. கன்னடர்கள் பேர் கேட்டாலே வந்து என்ன சொ என்ன சொல்கிறது, ஒரு அந்த இன வெறுப்பு வரும். ஏன்னா அந்தளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இப்போ அந்த கசப்பான சம்பவங்கள் கொஞ்சம் மறைஞ்சி த கன்னட தமிழ் நல்ல உறவுகள் மேம்பட்டு வருது மேம்பட்டு வருது. அரசும் ஓரளவுக்கு இப்போது தெளிவாக இருக்காங்க. ஒரு த தமிழர்களுக்கு பிரச்சனைனாலும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்குறாங்க, அதுக்கான தீர்வு காண்றாங்க. இப்போ நம்ம இப்போ இப்போ எங்கள் எங்களை போன்ற அமைப்புகள் சில இடத்துல பகுதி வாரியாக நாங்கள் சில இளைஞர்கள் கொஞ்சம் நல்லா சரியாக இருக்காங்க. அந்த பகுதியில் பிரச்சனை ஏற்பட்டால் உடனே அந்த சட்டமன்ற உறுப்பினர் அணுகு அணுகுதாகட்டும், அதே போல் நிறைய காவல்துறைக்கெலாம் போகிறாங்க. காவல்துறை போய் கேள்வி கேட்குற அளவுக்கு நம்ம ஆள்கள் வளர்ந்துருக்காங்க. ஓரளவுக்கு பிரச்சனை கிடையாது.
ஸோ நீங்கள் என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்கிறீங்க ஐயா? நீங்கள் ஒரு பாதுகாப்பு இயக்கமாக அங்கே இருக்கீங்க. ஸோ உங்களுடைய முன்னெடுப்புகள்
நாம் சட்ட ஆலோசனை குழு வச்சுருக்கோங்க. ஒரு சட்ட ஆலோசனை குழு வச்சுருக்கோம். இந்த அமைப்பு ஆரம்பிக்கும் நோக்கமே வந்து தமிழர்கள் பாதிப்பு, தமிழர்களை அடிக்கிறது, உதைக்கிறது, த தமிழர்களுக்கான சில நிலங்களை அபகரிச்சிக்கிறது, ஏதாவது வேலை செஞ்சால் அவங்களுடைய பணத்தை கொடுக்காம ஏமாத்துறது, நிறைய பிரச்சனை, எக்கச்சக்கமான பிரச்சனை இருந்தது. அப்புறம் த தமிழில் பெயர் போட முடியாது, தமிழில் பேசினா அடிக்கிறது, தமிழ் பேப்பர் படிச்சிருந்தா அடிக்கிறது, இன்னும் சில பேர் இருக்காங்க அந்த மாதிரி காலி பசங்க இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம அடக்கி வைக்கிறது நம்ம பணி, அடக்க சட்ட ரீதியாக முறையாக செய்கிறோம். நாம் தமிழர் கர்நாடகத்துக்கு வந்த தமிழர்களுக்கு பாதுகாப்புக்காக நாங்கள் நிற்கிறோம். நாங்கனாக்கா சட்டத்தை பயன்படுத்திக்கிறோம்.
நல்ல காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க அதே போல் நம்மளோட சட்ட ஆலோசனை குழு இருக்குது. அவங்களை பயன்படுத்தி எப்படி தீர்வு காணணுமோ அந்த வகையில் தீர்வு காண்றோம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை TNMEDIA நேயர்களுக்கு வழங்கியதற்கு மிக்க நன்றி.
நன்றிங்க, நன்றி.
மீண்டும் அடுத்த ஒரு புதிய விவாதத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.